அண்ணாமலையாருக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனவென்று சொல்லும் மந்திரம் ஏதடா? நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில்? சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ? சித்தர் சிவ வாக்கியர் என்ன சொல்ல வருகிறார்? இந்த மிக அற்புதமான பாடல் வரிகளுக்கு விளக்கம் தெரிந்து கொள்வோமா? சுவை மிகுந்த கறியை வாணலியில் போட்டு வதக்கும் பொழுது அதற்கு பயன்படும் சட்டுவம். சட்டுவம் என்றால் கரண்டி. கரண்டியை எத்தனை முறை கறியுடன் சேர்த்து போட்டு கிண்டினாலும் அந்த கரண்டிக்கு அந்த கறியின் சுவை தெரிய போவதே இல்லை. அதுபோல இறைவன் தனக்குள்ளேயே இருப்பதை உணராத மனிதனுக்கு எதிரே இருக்கின்ற கல்லே கடவுளாக தெரியும் பொழுது அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து உடை அணிவித்து அழகிய பூமாலைகளை அணிவித்து தூப தீபங்கள் காட்டி ஒருவன் உருக்கமாக வழிபாடு செய்த போது அந்த கற்சிலை எழுந்து வந்து நான் தான் கடவுள் என்று எப்போதும் சொல்ல போவதில்லை. அந்த உபசாரங்களையும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. தனக்குள் இருக்கும் இறைவனை தேடும் அறிவு வரும் வரை நாமும் இந்த சட்டுவம் என்கின்ற கரண்டியை போன்றவர்களே. இதுதான் இந்த சிவவாக்கியரின் பாடலுக்கான அர்த்தங்கள்.